ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன்னு. நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அமர்லிலிஸை பற்றி. அதில் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். இப்போ அதில் வந்து மொட்டு வந்து மொதல் நாள் அன்றைக்கி நான் வீடியோ எடுத்து அடுத்த நாளில் கொஞ்சம் மொட்டு வெளியே வந்திருந்தது. ஸோ நான் அதை கேட்ச் பண்ணலை. அடுத்தது பாருங்கள், இன்றைக்கி நம்ம எடுக்கிறோம். நான் வீடியோவில் காமிச்சதுலேருந்து செகண்ட் டே அன்றைக்கி இது அநேகமாக நாளைக்கு ப்ளூம் ஆகிடும் போல். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி தொங்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? மினிமம் 6 வந்துருக்குதுங்க. 6லேருந்து 10 கூட வருங்க. 8 10 அப்படின்னு மெச்சூர்டு ஆக ஆக நமக்கு இது போல் வருங்க. பார்த்தீங்களா? இது ஃபுல் ப்ளூம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. க்ரீனம் நம்ம மொட்டோடு பார்த்துருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள் ப்ளூம் ஆயிருக்காங்க. அவங்க வந்து ஈவினிங்கில் தான் ப்ளூம் ஆவாங்க போல். நான் அப்படி வந்து பார்த்தேன், ஒரு 6 o'clock பக்கம் வந்து பார்த்தேன், அப்பவும் இல்லை. இது போல் கொஞ்சம் நல்லாவே இருந்தாங்க. ஸோ அப்போ விடிய காலையிலையோ இல்லை நைட்டில் தான் பூக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். இப்போ டைம் வந்து 9 மணிங்க. நான் இப்போ தான் வந்தேன். சரி வெளியே வந்து பார்க்கலான்ட்டு வந்து பார்த்தேன். இங்கே பாருங்கள், செம்மையான ஃப்ராக்ரன்ஸுங்க. இன்னும் கூட 2 மொட்டு இருக்குது. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கொத்தாக இருக்குது. இந்த இதில் பாருங்கள், இப்போ டாப்லேருந்து காட்டுறேன். மொத்தம் 5 பூ பூத்துருக்குது. இதில் இன்னும் ஒரு மொட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், வாவ் சூப்பர், செம்ம ஃப்ராக்ரன்ஸுங்க. அந்த நல்ல பிங்க்கு பாருங்கள். இங்கே வந்து வெளி சைடு நல்ல பிங்காக இருக்குது, உள்ளே அதே நேருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. Wow super. இது நம்ம வீட்டில் வந்து இந்த கலெக்ஷன் சேர்த்தி ஃபஸ்ட் டைம் அந்த ப்ளூம் வருதுங்க. நான் பூக்கும் பூக்குன்னு பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் நான் சரி என்னடா பாருங்கள், ஃபுல்லாக அந்த லீஃபெல்லாம் கூட ஒரு வாட்டி நான் ட்ரிம் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேங்க. இது எல்லாமே இது போல் 2 வாட்டி கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். நல்லா பெருசாக வளர்ந்துருந்துச்சு. நிலத்துல தான் வச்சுருந்தேன். என்னடா பூக்களையே பூக்களையேன்ட்டு 2 இயர்ஸ் கிட்ட பக்கமே ஆயிடுச்சு. சரி அப்படின்ட்டு திருப்பி எல்லாம் கலரி இந்த மண்ணெல்லாம் கலரி விட்டு இந்த சத்து மண் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாம் போட்டு நல்லா திரும்ப ரெடி பண்ணேன். இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டேன். ஏன்னா நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், அதோட சத்து வந்து இந்த லீஃபுக்கே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த இதெல்லாம் கட் பண்ணும்போது இவங்களையும் அது போல் கட் பண்ணி விட்டுருக்கிறேன். ஸோ திடீர்னு சர்ப்ரைஸ் சொல்லியிருப்பேன் லாஸ்ட் வீடியோவில். நான் வரலட்சுமி நோம்புக்கு சமயத்தில் நான் வந்து தோட்டம் பக்கமே வரல. அப்போ நல்லா 3 நாள் கழிச்சிட்டு இந்த வரலட்சுமி நோம்பு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வந்து பார்க்கும்போது இவ்வளோ ஹைட்டு மொட்டோடு இருந்தது. அப்புறம் பார்த்தா இன்னும் ஒரு அதுலேருந்து ஒரு 2 டேஸ் கழித்து வந்தேன், மொட்டு இருந்தது. உங்களுக்கு சரி கேட்ச் பண்ணி அந்த அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணுன்றதுக்காக நான் எடுத்திருந்தேன். இந்த போல் இருக்கும்போது மொட்டு இருக்கும்போது எடுத்திருப்பேன். ஸோ அதையும் அப்படியே அட்டாச் பண்ணுறேன். இதை பாருங்கள், இது போல் இருக்கும்.
இப்போ பார்த்தா சரி எதுக்கும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு டார்ச் லைட் அடித்து வந்து பார்த்தேன். வாவ் சூப்பர், அப்படியே ஃப்ராக்ரன்ஸ், அப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸுங்க. இப்போது பாருங்கள், இது வந்து நம்ம டார்ச் லைட் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் நாங்கள் அந்த கலரை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா மொட்டோடு இருக்கும்போது நல்லா டார்க்காக இருக்குது இல்லையா? இப்போ வந்து நம்ம காலையில் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். செம்மையாக இருக்குங்க. காற்று வீசும்போது அவ்வளோ ஃப்ராக்ரன்ஸ் சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் இப்போ தான் வேலையிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ கூப்பிட்டுட்ருக்கேன். அவங்களும் ஸ்மெல் வந்து செம்மையாக இருக்குது அப்படின்றாங்க. பாருங்கள், வந்து பார்க்குறாங்க. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து காலையில் வந்து எடுத்திருக்கோம். இப்போ பூக்களில் வந்து எப்படி இருக்காங்க பாருங்கள். நைட்டில் எடுக்கும்போது நல்லா ரப்பர் மாதிரி இருந்தாங்க. இப்போ பாருங்கள், இப்போ எப்படி கொடை மாதிரி தொங்கி போயிருக்காங்க. இப்போ காலையில் தண்ணி விட்டு விட்டேன். அதுக்குள்ளர தண்ணி விட்டுட்டு போய் வர்ற கேப்பில் அவங்க பாருங்கள், இந்த இடத்துல குருவியா என்னன்னு தெரியலங்க, எல்லாம் கொத்து கொத்துன்னு கொத்தி எடுத்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், மொத்தம் இதில் 5 பூ இருந்ததுங்க. இதில் 3 தான் இருக்குது. இந்த பாருங்கள், கீழே இருக்கும். இங்கே பாருங்கள், என்ன பண்ணுறது, பாவம்னு சொல்லி விட்டோம்னா பூச்சி இருக்கும் போல் வந்து கொத்தி சாப்பிட்றதுக்கு ஃபுல்லாக தண்டு கிண்டு உடச்சி விட்டு போயிட்டாங்க. இப்போ இதில் பாருங்கள், இதில் வந்து 4 பூ, இன்னும் 2 முட்டு. இன்றைக்கி அப்போ ஈவினிங் தான் அவங்க ப்ளூம் ஆவாங்க. எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு. இது அழகே இப்படி தாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் செமையான ஃப்ராக்ரன்ஸுங்க. வாசனை வாசம். சாயந்தரம் ஈவினிங் பூத்தப்போ ஸ்மெல்லு இருக்குது, அப்பா செமையாக இருக்குது பாருங்கள். இப்போ பகலில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப உங்களுக்காகவே அந்த ப்ளூம் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மொட்டு, அது எப்படி வருதுன்ட்டு பார்க்குறதுக்காகவே திரும்ப வந்திருக்கேன். பாருங்கள், இவங்க வந்து நேற்று மொதல் நாள் அன்னைக்கு ஈவினிங்கில் பூத்துருக்குறாங்க. இப்போ டைம் வந்து 6:30 ஆச்சுங்க. இப்போ இந்த சமயத்தில் இப்படி இருக்கிறாங்க. நம்ம நேற்று வந்து இந்த பூவெல்லாம் வந்து பார்க்கும்போது 9 o'clock சொல்லியிருந்தேன். இப்போ காலையிலேயும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அதுவும் ஆட் பண்ணுறேன். இப்போ மீதி வந்து இன்னும் ஒரு 3 மொட்டுக்கள் இருக்குது. இப்போ இவங்க வந்து ப்ளூம் ஆவாங்க, இவங்களையும் நம்ம பார்த்துடலாம். காலையில் வந்து நான் பார்த்துருப்பேன். இந்த பூவெல்லாம் வந்து இந்த குருவியா என்னன்னு தெரியல. இந்த பாருங்கள், எடுத்து போட்டு போயிருச்சு. ஸோ நம்ம வந்து இவங்களை பார்க்கலாம். பூ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளூம் ஆகிட்டே இருக்குதுங்க. இப்போ தெரியுதுங்களா அது சைஸ் வந்து எப்படி கொஞ்சம் பெருசாக வருதுன்னுட்டு. வாவ், கொஞ்சம் கொஞ்சமாக வருது, பெருசாகிட்டே வருது, தெரியுதுல்ல? அந்த சைடில் ஒரு பூ நேராக இருக்குது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் க்ளவுடியாக மாறிடுது.
லைட்டு தான் போடணும் போல் இருக்குதே. டார்ச் லைட் போடலாமா? அது பாஸ் பண்ணிட்டு பண்ணுறதுக்குள்ளே விரிஞ்சிருமோன்ட்டு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. நான் டார்ச் லைட்டே வச்சுட்டேன், ஏன்னா ரொம்ப இருட்டிகிட்டே வருது. ஒரு பக்கம் கொசு வேறு நிறைய வந்துட்டுருக்குது. நம்ம வீவர்ஸுக்கு இதை எப்படி கேட்ச் பண்ணி காமிக்கணுன்றதுக்காகவே நம்ம இதை எடுத்துட்ருக்கிறேன். வெயிட் பண்ணுவோம், எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆங்கிள் பார்த்துக்கலாம். அந்த மூணாவது பூவுலேயும் வந்து உங்களுக்கு அந்த பட்டு மேலே வந்து எழும்புது, தெரியுதுங்களா கேப்பு? இப்போது ஏன்னா ஃபஸ்ட்டு பூத்துருச்சு. நான் நைட்டு தான் பூத்து, காலையில் பூக்கும்னு நினச்சிருந்தேன். ஸோ நம்ம தோட்டத்தில் ஃபஸ்ட் டைமு இந்த ப்ளூம் பார்க்குறோம். அது வந்து ஈவினிங்கில் தான் பூக்குதுன்னு. ஏன்னா ஏற்கனவே ஸ்பைடர் லில்லிலாம் வந்து ஈவினிங் தான் பூக்கணும். அதையும் வந்து நான் ஒரு வாட்டி என்ன பண்ணியிருப்பேன், அது ப்ளூம் ஆகிற நேரம் இதே போல் கேட்ச் பண்ணி நான் விரியறதை காமிச்சிருக்கேன். இப்போது இந்த லில்லிஸ் வந்து இதுக்கப்புறம் எப்போ வரும்னு நமக்கு தெரியல. ஸோ மற்றதெல்லாம் கூட நான் லில்லிஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நமக்கு இந்த லில்லிஸ் வந்து ப்ளூம் ஆகுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் எப்படி வரும்னு தெரியாது. அதனால தான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். இப்போ இருக்கிறது இந்த 3 மொட்டு தான். இந்த 3 மொட்டும் மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தது வர வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கணும் இல்லையா? அதனால தான் இப்போ வெயிட் பண்ணி நம்ம பார்க்குறோம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அது நல்லா ஃபுல்லாக பூத்து வந்து மறுநாள் காலையில் நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியல. நான் வீடியோ எடுக்கலான்னு வரும்போதே அந்த பூ வந்து பூ அது எது குருவி சாப்பிட்ரு கடிச்சு வச்சிருச்சோ இல்லை உடக்கா வந்து சாப்பிட்ருச்சோ தெரியல. அவ்வளோ அழகாக இருந்தது கொத்தா. ஒரு 9 பூ இருந்துச்சுங்க. ஒன்றுத்தில் 5, ஒன்றுத்தில் 4, அப்படியே போயிடுச்சு. இப்போ இந்த இதில் தெரியுமா? இப்படி தான் வருது. நேரில் பார்க்கும்போது தெரியுதுங்க. நேரில் பார்க்கும்போது அந்த கேப் தெரியுது. இதுலேயும் அதே மாதிரி பாருங்கள். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளூம் ஆகிட்டே வருதுங்க. உள்ளே எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? வா, என்னம்மா உனக்கு இவ்வளோ அவசரம், ஃபுல்லாக வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்துக்கேமான்ட்டு சொல்கிற மாதிரி இருக்கும் போல். வா, இப்போ தான் கிளியராக இருக்குது.
சரிங்க, இப்போது இவங்க இந்த அளவுக்கு தான் வளர்ந்து ப்ளூம் ஆயிருக்காங்க. நம்ம முடிச்சுக்கலாம். சார்ஜ் வேறு ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது. ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். சார்ஜர் போட்டுட்டு அப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த 3 பேர் எப்படி வர்றாங்க அப்படின்னு பார்க்கலான்ட்டு தான் இது. அவ்வளோதான், இவ்வளோதாங்க ஃபுல் இது. அவங்க இன்னும் கொஞ்சம் விரிஞ்சாங்கன்னா ஃபுல் ப்ளூம் ஆகிடுவாங்க.